ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital நேயர்களே, நாள்தோறும் நம்முடைய Periyava Dharisanam என்கின்ற தொடர் வாயிலாக பெரியவர் வாழ்வில் நடந்த மகோ உன்னதமான செய்திகளை செவிமடுத்து வருகின்றோம். இதுவரை சொல்லாத விஷயங்கள், தெரியாத விஷயங்களை கண்டு கேட்டு பார்த்து படித்ததை தொகுத்து பெரியவரோடு இருந்தவர்கள், பெரியவரோடு பயணப்பட்டவர்கள், பெரியவரை பற்றி எழுதிய அதிசய அற்புத புத்தகங்களினுடைய செய்திகளினுடைய சாராம்சத்தை எடுத்து வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் சொன்னதைப் போல அனைத்தையும் சாறு பிழிந்த பிறகும் அனைத்தையும் சாறு பிழிந்த பிறகும் சத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஞானப்பழம், காமாட்சியின் சொரூபத்தை வெளியில் தாங்கி இருக்கக்கூடிய காமகோடி பீடத்தின் ஜெகத்குரு நம்முடைய மகாபெரிய சுவாமிகளுடைய இன்றைய அதிசயங்கள். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமிகளை இறைவனே பிரசவம் பார்த்தவர்னால் அதற்கு தாயுமானவர் அப்படின்னு பேர் உண்டு. அந்த அதிசயங்களை எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். இந்த கலியுகத்தில், இந்த நூற்றாண்டில் அப்படி ஒரு மனிதர் இருந்திருக்காருங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீமடம், காஞ்சி ஸ்ரீமடம், அதிகாலை வேளை. சிப்பந்தி, ஒரு பணிப்பெண், ஒரு தினசரி மடத்தில் பணி செய்து அதற்கான ஊதியம் பெறக்கூடிய ஒரு பணிப்பெண், தன்னுடைய ஒரே மகள், அன்பு மகள், செல்ல மகள், பாச மகள், நிறை மாத கர்ப்பிணி. அவளை எங்கேயும் வெளியில் விட்டுட்டு வர முடியாது. கணவன் வீட்டிலேருந்து தான் வீட்டுக்கு வந்துட்டா. அவளையும் கூட்டிகிட்டு வந்து ஸ்ரீமடம், ஸ்ரீமடம் அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், பெரிய வசதி வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு செவுத்து ஓரமாக அந்த குழந்தைய உட்காத்தி வச்சுட்டு இவ வேலைகள்லாம் பண்ணிகிட்டே இருந்திருக்கா. யார்? இந்த தாயார். அவ ஸ்ரீமடத்தினுடைய சிப்பந்தி, தினசரி கூலியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பு சகோதரி. இதை அப்படியே வச்சுக்கோங்க. பெரியவா மடத்துக்குள்ளே வரார். நித்திய பணிகள் அனுஷ்டானங்கள்லாம் முடித்து, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடித்து, தீர்த்த பிரசாதம் கொடுத்து, மத்திய பிக்ஷைக்கு அன்னத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படி நின்று ஒரு நிமிஷம் மேலாளரை கூப்பிட்டு, அந்த ஒரு ஓரமாக ஒரு பொண்ணு இருக்கா பாரு, அவளை கூட்டின்னு வா அப்படின்னாராம். அவள் எங்கே வந்தா, எப்படி உட்காந்துருக்கா, எதுவுமே தெரியாது. ஆனால் சிசிடிவி மாதிரி ஏதோ லைவ் டெலிகாஸ்டில் பார்த்த மாதிரி பெரியவா சொன்னோன்னே ஆச்சரியம் பாருங்கள். அந்த பொண்ணு வந்தோடனே, அந்த பொண்ணு வயிறு வயிறுமா இருக்கா, பார்த்துட்டா. அதுக்குள்ளே அவள் அம்மாட்ட செய்தி சொல்லி அம்மா ஓடி வந்து பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணி ஒரே அழுக. பெரியவா எதுவும் தப்பு தண்டா நடந்துடுத்தா, நான் அவளை கூட்டின்னு வந்தது தப்பா, வேறு யாரும் ஆற்றுல இல்லை பார்த்துக்கிறதுக்கு, அதனால குழந்தைய கூட்டின்னு வந்தேன், என்னென்னமோ சொல்லியிருக்கா. பெரியவா நான் ஒன்றும் சொல்லலையம்மா, கண்ணை தொடச்சிக்கோ, எனக்கு நேராக அப்படி சித்த உட்கார், எனக்கு நேராக சித்த உட்கார் அப்படின்னோடனே இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. அவளை போய் உட்காத்தி வச்சா, நீ உன் வேலையை பார், நீ உன் வேலையை பார். எல்லாம் முடிஞ்ச உடனே அடுத்த இருபது நிமிஷத்தில் ஒரு கணவன் மனைவி, பழுத்த தம்பதி, ஒரு எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஒரு சில்வர் பாத்திரம் நிறையா பட்சணங்கள் பண்ணிட்டு பெரியவாள்கிட்ட வச்சு நமஸ்காரம் பண்ணி, பெரியவா வேத பாடசாலை குழந்தைக்காக மடி ஆச்சாரமாக நானே ஆற்றுல பண்ணது, இதை கொடுக்கலாமான்னொன்னே பெரியவா சிரிச்சுட்டு, அதோ அங்கே இருக்கா பார், அவள் தான் குழந்தைங்கெல்லாம் குழந்தை, அவளுக்கு கொடு அப்படின்னோடனே, குழந்தைங்களுக்கெல்லாம் குழந்தை அவளுக்கு கொடுன்னொன்னே ஒன்றுமே சொல்லலை, மறுப்பே இதை கொடுத்துட்டு கிளம்பிட்டா. அடுத்த ஒரு இருபது நிமிஷத்தில் ஒருத்தர் பழங்கள்லாம் வாங்கிட்டு மாதம் மாதம் உண்டியலில் பணம் சேர்ப்பார். வருஷத்துக்கு ஒரு தடவை பெரியவர்கிட்ட வந்து அந்த உண்டியல் பணத்தை எடுத்து காஞ்சி மடத்தினுடைய வளர்ச்சி கொடுப்பார். பெரியவா அப்படி நமஸ்காரம் பண்ணோன்னா, உண்டியல் பணமா ஒரு பிளாஸ்டிக் பையில் போடுன்னாராம், கவரில் போட்டுட்டு இந்த பழங்களோடு அந்த பணத்தை கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துரு, கொடுத்துட்டு போகிற வழியில் காமாட்சியை பார்த்துட்டு போயிடு. இவளுக்கு ஏன் பழம் வந்தது, ஏன் பணம் வந்தது, ஏன் பட்சணம் வந்தது ஒன்றும் புரியல. சாயந்தரம் வேலை முடித்து பெரியவா அப்படி உட்காந்துருக்கும் போது ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணோன்னே பெரியவா சொன்ன வார்த்தை, பொதுவாக தாயார் வீட்டுக்கு வந்தால் தான் வளகாப்பு சீமந்தம்லாம் நடத்துவா, நீ மடத்தில் வேலை பார்க்குற, இது உனக்கு தாயார் வீடு மாதிரி, அந்த குழந்தைய மடம் கௌரவிக்க வேண்டாமா, அதான் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ண பட்சணத்தையும் கைப்பக்குவமாக பண்ண பட்சணத்தையும் அவள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பழங்களையும் வளகாப்பு சீமந்தம் பிள்ளை பேருக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் நம்ம கடமை இல்லையா அப்படின்னாராம். அந்த அம்மா தார தாரையாக அழுதுட்டு அப்பயே சொன்னதான், பெரிய ஞானமோ பெரிய வேதங்களோ படித்தவ அல்ல அந்த பெண்மணி சொன்னாலாம், சாமி புராணத்தில் தாயுமான சாமி பிரசவம் பார்த்துருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போ தாயா தந்தையா அந்த குழந்தைக்கு எல்லாமா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணதை நினைக்கும் போது என்னையும் மறக்கிறேன் அப்படின்னாலாம். இப்படிப்பட்ட ஒரு மகான் இந்த மண்ணுலகில் வாழ்ந்திருக்கிறார் என்றால் அவர்தான் உண்மையான அவதார புருஷர், அவர்தான் காவி உடைக்குள் இருந்த கருணாமூர்த்தி. அந்த தெய்வத்தின் குரல், கடவுளினுடைய குரல் எப்படி இருக்கும் என்பதை மனித குரல் வாயிலாக படித்த மகான் நம்முடைய காஞ்சி மகான். இப்படிப்பட்ட மகோ உன்னதமான செய்திகளை காண நீங்கள் தரிசனம் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய விஷயங்களையும் லைக் பண்ணுங்க. நாள்தோறும் காண தவறாதீர்கள். Dharisanam digital.